இந்த வீடியோவில் ஒரு தரமான வீடியோ தான் இருக்க போகுது. ஏன்னா நாம் ஒரு சேலஞ்ச் மாதிரி பண்ண போகிறோம். டென் தொடர்ந்து அந்த பத்து லோன் வுல்ஃபில் நாம் எத்தனை பேரை தொடர்ந்து போட்டு அடிக்கிறோம்னு தான் இதில் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளை அடிச்சுட்டு அமௌண்ட்டு போடுறாங்களா, அடிச்சுட்டு மூஞ்ச காட்டுறார்கள், அடிச்சுட்டு இந்த மூமெண்ட் காட்டுறார்களுக்கெல்லாம் நாங்கள் அடித்து அமௌண்ட் போட போகிறோம். ஸோ வாங்க அது எப்படி என்று பார்ப்போம். நாம் ஒரு அமௌண்ட்டு முதல் போட மாட்டோம், அவங்க போடுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம முதலாவது மேட்சை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஆஹா, லேட் ஒளிஜமும் டசட்டும் எடுத்திருக்கான் மாப்பிள்ள. முதல்ல நாம் அடிப்போம், அப்போ தான். ஏ ஏ டோல்ஜுண்டா என்னோடய புல்லட் வச்சு இந்த கதை முடிஞ்சு. ஓகே, அவளை போடாச்சு. ஸோ அடுத்த மேட்ச் நாம் அடி வேண்டணும். அடுத்த மேட்ச் நம்ம அடி வேண்டி அவன் என்ன செய்கிறான்னு பார்க்கணும். சரியா? மூமெண்ட் காட்டுறானா, எமோட் போடுறானா, என்ன மாதிரின்னு பார்த்துட்டு தான் அடுத்த கேம் பிளேலே இருக்குது. இல்லாட்டி நார்மலாக மேட்சை தோத்தாலும் பிரச்சனை இல்லைன்னு வந்துடுவேன். ஸோ ஒரு என்ன மாதிரி பிளேயர் ரெண்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இது. என்னடா ஊக்கங்கள்லாம் போட்டிருக்கான், இந்த மாதிரி தோக்கணும் தானே. சரி அடிக்கிறான்னு பார்ப்போம். நான் டவலத்துக்கு வண்டா வச்சிருப்பேன். டே இழுத்து கொண்டு போகிறான்டா. டேய் டேய் ஒரு சொட்டு வச்சா தான் அடிப்பேன் எனக்கு தெரிஞ்சு. வெப்ப வெப்ப அப்புறம் பாருங்க என்னடா செய்கிறானு அப்பா. யா, அவன் ஃப்ரெண்டு பிடிக்கிறான். நல்ல பிளேயராக தான் எனக்கு. முதல் ரவுண்டே சேலஞ்ச் முதல் மேட்ச்சு ஒரு நல்ல பிளேயர் நான் நிற்கிறேன். ஃப்ரெண்டு பிடிச்சிட்டான். ஸோ இனிமேல் நம்ம அடிப்போம். ஸோ ஜியோ எங்கே நிற்கிறான்? டேய் ஓமா மாப்பிள்ள அடிச்சிட்டான்டா. டேய் பரவாயில்ல, நல்ல பிளேயராக தான் இருக்கான். ஏன் ஃப்ரெண்டு பிடிக்கிறான். நாலாவது ரவுண்ட் நடக்குது. ஸோ இதில் அடிப்பானா என்ன மாதிரின்னு தெரியல. இங்கே டேய் ஐயோ, ஒரு புல்லட் பட்டா எனக்கு அதை முடிஞ்சு ப்ரோ. உங்கடா வாரன் அழுத்தாமல் இருந்தால் ஓகே. எனக்கு மாப்பிள்ளை இந்த வாரா மாப்பிள்ளை. நம்ம ஒரு மாதிரி இந்த மாதிரி அடிச்சாச்சு. அப்படி ஹெட்லேயே இறக்கினது ஒரு புல்லட். ஸோ நம்ம சென்சிட்டிவிட்டியையும் பாருங்கள். அப்படி எல்லாரும் ஜென்ரல் மட்டும்தான் எழுபத்தஞ்சு, மிச்சது எல்லாமே பூஜ்ஜியம் வச்சுருக்கேன். மற்ற ஸ்னைப்பர் கோப் மட்டும் அறுபத்தாறில் விட்டுட்டு மற்றது ஃப்ரீஸ் கேமரா. அது சும்மா வண்டப் வச்சு பார்ப்போம். எனக்கு இது வண்டப் அடிப்பேன்.
ஓகே, பாவம் பிளேயர். ஓகே, பரவாயில்ல, முதலாவது மேட்ச் நல்ல பிளேயர் வந்தபடியாக டீசெண்டாக விளையாடுறான். டேய், ஸோ எம்டன் எடுத்திருக்கேன். இடே மாப்பிள்ளை எங்கடா போட்ட? ஆஃப்லைன் இல்லை, ஆன்லைன் தான். ஆஃப்லைன்னா கையில் கன்ஃபார்ம் கண் இருக்கும். இது கையில் கண் பின்னுக்கு இருக்கிறபடியா மச்சை முடிச்சுட்டு வீடியோ கொஞ்சம் பெருசாக போகிற மாதிரி இருக்குது, லென்த் ஆக்கி விடாம போயிடுவோம். ஓகே கைஸ், ஒரு மாதிரி முதலாவது சேலஞ்சிலேயே முடிச்சாச்சு. ஃபோன் லேக் அடிச்சு இருக்கா. ஸோ முதலாவது சேலஞ்சில் முடிச்சு மச் போய் அடுத்தாச்சு. ஒரு நல்ல பிளேயர் வந்திருந்தான், பரவாயில்ல. ஸோ மற்றபடி என் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம இல்லை யூஐடி விருப்பமானாக்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு போயிருங்க, பார்த்துக்கோங்க. இதான் என் யூஐடி. யூஐடிக்கு ரெக்வஸ்ட் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் சேலஞ்சில் சந்திப்போம். இந்த வீடியோவுக்கு எவ்வளோ வியூஸ் வருது என்ன மாதிரின்னு பார்ப்போம். Okay, tata, bye bye.